அனைவருக்கும் வணக்கம். நம்ம உணவே மருந்து சேனலில் இன்னைக்கு பார்க்குறது தேங்காயினுடைய நன்மைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். தேங்காய் என்றால் நம்ம வாழ்நாளில் ஒரு அங்கம்தான். காலையில் வழிபாட்டிலிருந்து சமைப்பது வரை, மருந்து வரை எல்லாமே தேங்காயோடு நம்முடைய வாழ்க்கை இணைந்திருக்கிறது. கடவுளுக்கே நாம் முதல்ல உடைக்கக்கூடிய பழம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தேங்காய் தான். அப்படி ஒரு புனித பழம் சாப்பிடுவதனால் நம்ம உடம்புக்கும் மனதுக்கும் ஆன்மாவுக்கும் எத்தனை நன்மைகள் இருக்கிறது தெரியுமா? அந்த அற்புதமான ரகசியங்களை இப்போது பார்க்கலாம். உடலினுடைய வெப்பத்தை தணிக்கிறது. தேங்காய் நீரும் சதைப்பகுதியும் உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சியை தருகிறது. சிறந்த ஆற்றல் உணவு. தேங்காய் சதையில் உள்ள நல்ல கொழுப்பு உடனடி சக்தியை தருகிறது. இதய ஆரோக்கியம். தேங்காய் எண்ணெய் நல்ல ஹெச்டிஎல் கொழுப்பை உயர்த்தி இதயத்தை பாதுகாக்கிறது. ஜீரணத்துக்கு உதவும். தேங்காய் சதை, பால், நீர் ஆகியவை வயிற்றை சுத்தப்படுத்தி ஜீரணத்தை எளிதாக்கும். மூளை வலிமை. தேங்காயில் உள்ள மீடியம் சேன் ஃபேட்டி ஆசிட் மூளை நரம்புகளை உருவாக்குகிறது, ஊக்குவிக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. தேங்காயில் உள்ள லாரிக் அமிலம் கிருமி எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்கிறது. தேங்காய் பால் எண்ணெய் சருமத்தை மென்மையாக்கி உலர்வு இல்லாமல் பார்த்து கொள்கிறது. தேங்காய் எண்ணெய் தலைமுடிக்கு சிறந்த ஒரு ஊட்டச்சத்து. சர்க்கரை கட்டுப்பாடு. தேங்காய் சதை இரத்தத்தின் சர்க்கரை அளவை சமன்படுத்த உதவுகிறது. நல்ல கொழுப்பு காரணமாக பசியை அடக்கி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. கால்சியம், மக்னீசியம் நிறைந்திருப்பதனால் எலும்புகள் வலிமை அடைகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு தேங்காய் நீர் இயற்கை வழங்கிய ஒரு பானம், உடலுக்கு ஆற்றல் தரும். கல்லீரல் சுத்திகரிப்புக்கு தேங்காய் எண்ணெய் கல்லீரலை சுத்தப்படுத்தும். தேங்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலை வயதானதாக காட்டாமல் தாமதப்படுத்தும். ஆன்மீக பயன்பாடு என்று பார்த்தால் கோவிலில் உடைக்கும் தேங்காய் தீய சக்திகளை அகற்றும் அடையாளம். சாப்பிட்டால் மன அமைதி மற்றும் உடல் நன்மை அதிகமாக கிடைக்கும். தினமும் ஒரு கையளவு தேங்காய் சதை சாப்பிட்டால் அதிகமாக நம்முடைய உடம்பிற்கு மனதிற்கும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறது. எனவே தேங்காய் என்பது சாதாரண பழம் அல்ல, அது உணவாகவும் மருந்தாகவும் ஆன்மீக பழமாகவும் விளங்குகிறது. தினை தினமும் சிறிதளவு தேங்காய் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆரோக்கியம் ஆனந்தத்தை தரும். எனவே தேங்காய் சாப்பிடுங்கள், சத்தும் சக்தியும் சாந்தியும் பெருகட்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.